நமக்கு நாமே எதிரி. யாரு? நமக்கு நாமே. யார் மேல பழி சொல்லி பிரயோஜனம் இல்லை. சார் எங்க அப்பா அம்மா சரியில்லை, எங்க அப்பா என்னது, எங்க அப்பா அம்மா ஒத்துழைப்பு கொடுக்கல, நான் படிக்கல, வாத்தியார் சொல்லி கொடுக்கல, சரியா படிக்கல. புரியுதா? யார் மேலும் யாரும் பழி சுமத்த வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா? தனக்கு தானே யாரு எதிரி? நான் தான் எதிரி. நான் சரியா படிக்கலையா, நான் தான் எதிரி. புரியுதா? நான் வெற்றி அடையலையா, யார் எனக்கு யார் தடை? நான் தான் தடை. உனக்கு யாராவது தடை இருப்பாங்களா? வேற யாரும் தடை கிடையாது. இவனால தான் சார் நான் படிக்காம போயிட்டேன், இவனால தான் சார் நான் முன்னேறாம போயிட்டேன், யாரும் சொல்ல முடியுமா? சான்ஸே கிடையாது. அப்ப யார் எதிரி? நான் முன்னேறுவதில் எனக்கு தடையா இருப்பது யார்? நான் மட்டும்தான். யாரு? நான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. எனக்கு நானே எதிரி. உன்னை எவனாவது முன்னேற விடாத தடுத்திருக்காங்களா? முன்னேறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? நீ என்னை விட நல்லா மார்க் வாங்கினா உன்னை போட்டு தள்ளிடும் யாரும் சொன்னாங்களா? கிடையாது. இல்ல ஸ்பெஷல் யாராவது சொல்லி தராங்களா டீச்சர்ஸ்? படிக்கிறவங்க மட்டும் நல்லா கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சு அவன் மட்டும் ஸ்பெஷல் கேர் எடுத்து, படிக்காதவன் பின்னால போன தள்ளி கேர் இல்லாம ஏதாவது பண்ணிருக்காங்களா? கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான டீச்சிங், எல்லாரோட ஒரே மாதிரியாக பழகிறது, ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருந்தும் கூட படிக்கல அப்படின்னா அதுக்கான காரணம் நீ மட்டும்தான். புலம்பிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. புலம்பிட்டு இருந்தா என்ன ஆகுது? வேலைக்கு ஆகாது. மிஸ்டர், புரியுதா? அப்போ யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். ஏதாவது தடை இருக்கா? ஒரு குறிப்பிட்ட நபர் தான் வந்து இன்ஜினியர் ஆகணும், குறிப்பிட்ட நபர் தான் டாக்டர் ஆகணும், குறிப்பிட்ட நபர்கள் தான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும். ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? ஏதாவது இல்லையே. யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாமே. அதுக்கான சுதந்திரம் இருக்கு நமக்கு. சட்டத்தில் இடம் இருக்கு. எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு. யார் வேணாலும் என்ன வேணாலும் படிக்கலாம். இருக்கா இல்லையா? ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும்தான் படிக்கணும், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும்தான் உயர்ந்த நிலையில இருக்கணும், மற்றவங்க எப்படி இருக்கணும்? தாழ்ந்த நிலையில இருக்கணும். ஒதுக்கப்பட்ட சமுதாயம் ஒதுக்கப்பட்டு இருந்தது. புரியுதா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் உயர்ந்த இடத்துல, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தாழ்ந்த இடத்துல ஒரு காலம் இருந்துச்சு. ஏன்னா உங்களோட பெரியவங்களை கேட்டுப்பாரு, சுதந்திரம் கிடையாது, செருப்பு போடுற சுதந்திரம் கிடையாது, தோல்ல துண்டு போடுற சுதந்திரம் கிடையாது, கை கட்டி தான் நிக்கணும், செருப்பு எடுத்து அக்குள்ள மாட்டின்னு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு காலம் இருந்த காலம் போயிட்டு எல்லாருக்கும் கல்வி தேவை, எல்லாருக்கும் கல்வி அடையணும், எல்லாரும் கல்வி அடையணும்னு சொல்லி நிறைய பேர், நிறைய பெரியவர்கள் நம்ம தமிழ்நாட்டுல என்ன பண்ணிருக்காங்க, முயற்சி செய்து உருவாக்கியிருக்காங்க ஒரு விஷயத்த. சமமான ட்ரீட்மெண்ட், எல்லாருக்கும் சமம் என்ற விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. இங்க பாகுபாடுன்றதோ இவன் தான் குறிப்பிட்ட நபர் தான் படிக்கணுன்றதோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் யாருன்னா என்ன வேணாலும் படிக்கலாம், யாருனாலும் புரியுதா? சில முக்கியமா இந்த கல்வி கண்ணை திறந்த காமராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் படிக்கல, ஆனா எல்லாரும் படிக்கணும்னு சொல்லி இலவச கல்வியை உருவாக்கிட்டார். அம்பேத்கர் ஒதுக்கப்பட்டாரு, புரியுதா இல்லையா? அம்பேத்கர் யாரு? ஒதுக்கப்பட்டவர். அவரை தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அவரை வெறுத்து ஒதுக்குனாங்க, படிக்க விடாம செஞ்சாங்க. ஆனா அவர் என்ன பண்ணார், பிடிவாதமா இருந்து படிச்சே தீரணும்னு சொல்லி படிச்சாரு. இன்னைக்கு நாம சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கான காரணம் இந்திய அரசியலமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க.
சட்டமேதை
இல்லை எப்படியும் சொல்லலாம் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அதுக்கு அது எழுதுற காரணம் யாரு? யார் எழுதுனாங்க?
அம்பேத்கர்,
அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
BR Ambedkar.
Bhimrao Ambedkar. அவர் மட்டும் இல்லாம இருந்தா நினைச்சுக்கேன், நம்ம நிலைமை என்ன இருக்குன்னு தெரியுமா? ஏதோ அடிமையா தான் வாழ்ந்துட்டு போயிருப்போம். ஒருத்தன் வெள்ளைக்காரன் போயிட்டு நான் வெள்ளைக்காரன் அடிமையா வாழ்ந்துட்டு இருந்தோம், அவன் போயிட்டு நான் விட்டுட்டு அதுக்கப்புறமா பெரிய உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டாங்க குறிப்பிட்ட சமுதாயம், அவங்களுடைய அண்டர்ல அடிமையா தான் வாழ்ந்துருக்கணும் அந்த இந்திய அரசமைப்பு சட்டம் இல்லாம இருந்துச்சுன்னா. புரியுதா இல்லையா? நெக்ஸ்ட் பகுத்தறிவு, அது பெரியார் ஈவேரா அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய உழைப்புனால முயற்சினால பல விஷயங்கள் சமமாக்கப்பட்டது. புரியுதா இல்லையா? புரியுதா? ஏற்றத்தாழ்வு நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு என்பது என்னன்னா ஒரு பகுத்தறிவு மண். இது நல்லது. இங்க இந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது இல்லையா? அப்போ இந்த மாதிரி எல்லாம் வேகாது. ஏன்னா யாரும் யாருக்கும் தடை கிடையாது அப்படின்னு சொல்ல வரேன் நான். யாரும் யாருக்கும் பெரியார் இந்த மாதிரி ஆளு, இந்த மாதிரி பெரியார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, புரியுதா, இந்த உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க இந்த விஷயத்த கலைஞ்சாங்க. அதனால இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் படிங்க முதல்ல. என்ன பண்ணுங்க, முக்கியமா படிங்க. அம்பேத்கர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரு, பெரியார் என்னென்ன பாடுபட்டார் தமிழ்நாட்டுல, புரியுதா இல்ல? காமராஜர் எப்படியெல்லாம் வந்து கல்விக்காக என்னது வழிகளை திறந்து வைத்தாரு அப்படின்னு சொல்லி பல பெரியார்கள் வாழ்ந்து போயிருக்காங்க. புரியுதா இல்லையா? அவங்க எல்லாம் செஞ்ச உழைப்பு தான், அவங்க எல்லாம் போட்ட அஸ்திவாரம் தான், அந்த ஃபவுண்டேஷன் தான் இப்ப நாம நிம்மதியா இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். சம உரிமை இருக்கு, சம என்னது எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு, சுதந்திரமா நடந்து தெரியும், சுதந்திரமா சொல்ற என்னது ஒரு உரிமை நமக்கு இருக்கு, பேச்சுரிமை, சொல்லுரிமை எல்லாமே இருக்கு நமக்கு இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும், இப்ப நமக்கு தடை இல்லைன்னு ஆயிடுச்சு, யாரும் தடை இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்ணலாம், முன்னேறலாமா இல்லையா? இப்போ நம்ம முன்னேறலைன்னா யார் தடை? நாம தான் தடை. நமக்கு நாமே தடை. நமக்கு நமக்கு நாமே உதவின்னு சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு நாமே உதவி திட்டம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு இல்லையா? அது மாதிரி நமக்கு நாமே தடை. நாம் முன்னேறுவதில், நான் வெற்றி அடைவதில், புரியுதா, நான் உயர்ந்த இடத்தை அடைவதில் யார் தடை அப்படின்னா நான் தான் தடை, வேற யாரும் தடை கிடையாது. அதனால சொல்றேன், மனசு ஞாபகத்தை நல்ல மனசு இறக்கிக்க, ஞாபகத்தை வச்சுக்க, எப்பவுமே சரி எழுதி வச்சுக்க, யாரும் உனக்கு தடை கிடையாது. நீ வெற்றி அடையிறன்னா நீ தான் காரணம், நீ தோல்வி அடையிறன்னா நீ தான் காரணம். அப்ப யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, என்ன வேணாலும் ஆகலாம்னு சொல்றேன். அப்ப முதல் படி என்ன தேவை?
படி, கல்வி,
படிக்கணுமா? படிச்சா மட்டும் போதுமா? இப்போ நீ படிச்சுட்டு வந்திருக்கிய, தனிமைக்கு வேணுமா?
தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை,
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தேவை. ஓ, கல்யாணம் பண்ண போன வழியா போற, புரியுதா? அடிக்கடி கல்யாணம் பண்ண சொல்றேன், கல்யாணம் பண்ண வழியா போற, ஒண்ணு கல்யாணம் பண்ணக்குள்ள கூப்பிடல. அப்படி போகும்போது ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குவாங்க. ஒரு விஷயம் ஒண்ணு என்ன பண்ணும்? என்ன என்ன இருக்கும்? கூப்பிடாத போவியா உள்ள? ஒரு விஷயம் இருக்கும் ஒண்ணு. ஏன் யாரும் என்ன சொல்ல பாயிண்ட் வரணும். என்ன சொல்ல? பிரியாணி வாசனை அப்படியே இருக்கும் ஒண்ணு. இப்போ உன்னை கூப்பிடல உள்ள, யாரும் கூப்பிடல. ஆனா நீ போக மாட்ட உள்ள, கூப்பிடாம போவியா? போக மாட்ட. ஆனா உன் வாசனை இருக்குது. எல்லாருக்கும் விஷயம் உருவாகும் மனசுக்குள்ள. என்ன உருவாகும் சொல்லு? என்ன உருவாகும்? சாப்பிடணும்னு சொல்லி என்ன உருவாகும்?
சிந்தனை,
நான் பிரியாணி வாசனை கேட்டோடனே ஒரு பசி வந்துடுமா?
சிந்தனை சாப்பிடணும்,
சிந்தனை வருமா? இல்ல. என்ன வரும்? பேராசைனா இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொன்னா அதான் பேராசை, ஆசை.
ஆசை,
புரியுதா இல்லையா? யார் ஆசைப்படுறாங்க? ஆசைப்பட்டுட்டான், அடுத்து என்ன செய்யுமா? உள்ள போனா சேர்க்க மாட்டாங்க. சரி ஆசைப்பட்டுட்டோம், சரி சாப்பிட்டு தான் அவங்க எங்க போவான்? நேரடியாக பிரியாணி போயிட்டு ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டு போவோம்.
ஹோட்டல்,
அப்போ ஆசை ஃபர்ஸ்ட் ஸ்டெப் is என்னது? ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஸ்டெப் 1, முதல் படி. தமிழ்ல முதல் படி என்ன?
ஆசை,
ஆசை வரணும், ஆசைப்படணும். இன்ஜினியர் ஆகணுமா ஆசைப்படு, டாக்டர் ஆகணுமா ஆசைப்படு, சயின்டிஸ்ட் ஆகணுமா ஆசைப்படு, வக்கீல் ஆகணுமா ஆசைப்படு. முதல்ல ஐஏஎஸ் ஆகணுமா ஆகணும், ஆசைப்படு, யாரும் தடை கிடையாது. ஐபிஎஸ் ஆகணுமா ஆசைப்படு முதல்ல. போலீஸ் ஆகணுமா ஆசைப்படு, மிலிட்டரி போகணுமா ஆசைப்படு, நல்ல அரசியல்வாதி ஆகணுமா ஆசைப்படு முதல்ல.
முதல் படி என்ன அப்படின்னா ஆசை. யார் வேணாலும் ஆசைப்படலாம், பண்ணலாமா இல்லையா? இல்ல இந்த வழியில போறோம், கல்யாணம் பண்ண வழியா போறவன் சில பேருக்கு தான் அந்த பிரியாணி வாசனை என்னது இருக்குது, மற்றவங்களை இருக்குல்ல, யாரும் சொல்ல முடியுமா? எல்லாரும் இருக்கும் அது. அந்த பிரியாணி வாசனை எல்லாருக்கும் மனசுல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனா உள்ள போக முடியாது. என்ன பண்ணுறது? போக முடியாது. கூப்பிடலையே. சில பேர் கூப்பிடாம உள்ள போயிடலாம், வேற விஷயம். புரியுதா இல்லையா? அப்ப அந்த ஆசை எல்லாருக்கும் காமன். ஆசை எல்லாம் பண்ணலாம் இல்லையா? இது ஆசைப்படுறது யாருக்கு கஷ்டம் இருக்கு இல்ல? ஆசைப்படுவது யாருக்கு கஷ்டம்? கை தூக்கு பார்க்கலாம். சார் என்னால ஆசைப்படவே முடியாது சார், கை தூக்கு. எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? உனக்கா? எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? இப்போ முதல் படி என்னன்னா ஆசைப்படுதல். ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? முயற்சி எப்போ ஒரு முயற்சி? ஆசைப்பட்டா மட்டும் போதாது. எல்லார்கிட்ட இருக்க அந்த மூன்றாவது கையில வேலை செய்யணும்.
தன்னம்பிக்கை.
எல்லார்கிட்டும் ரெண்டு கை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா மூணு கை இருக்கு.
தன்னம்பிக்கை.
அந்த மூணு கையில மூன்றாவது கை இல்லைன்னு நினைச்சுக்க, அந்த ரெண்டு கை இன்னும் வேஸ்ட். உங்ககிட்ட இருக்குல்ல லெஃப்ட் ரைட், வலது கை இடது கை, லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட், அது வேஸ்ட். இருந்து கூட அது வேஸ்ட். எது இல்லைன்னா அந்த மூன்றாவது கை இல்லைன்னா, மூன்றாவது கை இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு கை இல்லைனாலும் பரவாயில்ல. YouTube ல போய் பாரு, பேர் மறக்குனா ஒரு லேடி ரெண்டு கை இல்லை, காலாலே எல்லா வேலையும் செய்யறாங்க. ரெண்டு கை இல்லை, நான் அப்புறமா YouTube ல காட்டுறேன், பேர் மறக்கிறேன் நான், புரியுதா? ரெண்டு கை இல்லை, ரெண்டு கை இல்லைன்னு சொல்லி சும்மா உட்காராம ரெண்டு கை இல்லாமலே கார் ஓட்டுறாங்க, ரெண்டு கை இல்லாமலே தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க, ரெண்டு கை இல்லாமலே எதிரில் உட்காந்து பொட்டு திலகம் எடுத்து வைக்கிறாங்க, எல்லாம் காலாலே எல்லா வேலையும் செய்யறாங்க. அப்போ என்ன இது எதை காட்டுது அப்படின்னா, ரெண்டு கை இல்லைன்னா கூட மூன்றாவது கை வேலை செய்யுது. அது என்ன கை?
தன்னம்பிக்கை.
அந்த கை தான் ரெண்டாவது ஸ்டெப். புரியுதா இல்லையா? தன்னம்பிக்கை. முதல்ல அவனை நீயே நம்பலன்னும் போது எப்படி வெற்றி கிடைக்கும்? இது இரண்டாம் படி, படி ரெண்டு. புரியுதா இல்லையா? முதல்ல என்ன பண்ணும்? ஆசைப்படணும். ரெண்டாவது நம்பணும். உன்னை நீயே நம்பணும். தன்னம்பிக்கை என்னன்னா உன்னை நீயே நம்புதல். எக்ஸாம்ல பிட் அடிப்பான்ல, இந்த பக்கம் அந்த பக்கம் பார்ப்பான். ஏன் பார்க்கறான்? ஏன் பார்க்கறான்? அவனை அவன் நம்பல, அவன் மற்றவனை நம்பி வந்திருக்கான். அவன் பக்கத்துல பார்த்து எழுதிடலாம், இவங்கிட்ட பார்த்து எழுதிடலாம், அவன்கிட்ட பார்த்து எழுதிடலாம். அவன் சரியா கூட எழுதியிருப்பான், தப்பா கூட எழுதியிருப்பான். தவறான விடை எழுதிட்டு நான் பாஸ் ஆயிடுவான், அவங்ககிட்ட பார்த்து எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து ஃபெயிலான கதையெல்லாம் இருக்கு நிறையா. அப்போ எப்போ அவன் எப்போ திரும்பி பார்க்கறான்னா தன்னை நம்பாதனால திரும்பி பார்க்கறான். யார் தன்னை தானே நம்புறானோ அவனுக்கு தான் என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும். யார் மற்றவனை பார்த்து மற்றவனை நம்புறானோ அவனுக்கு வெற்றி கிடைக்காது.
மற்றவங்களை நம்பி ஏமாந்தவங்க அதிகமான பேர், ஆயிரக்கணக்கான பேர் இல்லை, லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் மற்றவங்களை நம்பி ஏமாந்தவங்க. புரியுதா? எப்போ தன்னை தானே நம்பலையோ அப்போ கண்டிப்பா தோல்வி என்பது கண்டிப்பா உறுதி. புரியுதா இல்லையா? உன்னை நம்பு, உன்னால முடியும், என்னால முடியும் நம்பு. அதான் தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்பிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னால முடியும், நான் ஜெயிச்சு காட்டுறேன், நான் யார் என்பதை உலகில் காட்டுறேன், இதுதான் தன்னம்பிக்கை. இதான் என்னது சொல்லுங்க, வாழ்க்கைன்னு சொல்லுங்க, இதுதான் தன்னம்பிக்கை.
தன்னம்பிக்கை.
அது வந்துச்சுன்னா எந்த கொம்பனாலும் நம்ம என்ன பண்ண முடியாது, தடை செய்ய முடியாது. நான் முன்னேறுவதில் யாரும் என்ன தடையா இருக்க முடியாது. என்கிட்ட தன்னம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா. அதான் சொன்னேன், அந்த மூன்றாவது கை தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னா ரெண்டு கை இருந்தும் வேஸ்ட். புரியுதா? அந்த தன்னம்பிக்கை வேலை செஞ்சுச்சுன்னா ரெண்டு கை இல்லைனாலும் பரவாயில்ல, நாம ஜெயிச்சு காட்டலாம். புரியுதா இல்லையா? அப்போ எல்லாருக்கும் ரெண்டு கை இருக்கு, அது வேலை செய்யணும்னா மூன்றாவது கை வேலை செய்யணும். என்ன? அதான் தன்னம்பிக்கை. இது இருந்தா மட்டும்தான் வெற்றி, இல்லைன்னா வெற்றி கிடையாது. சரி, தன்னை நம்பிட்ட, என்னால முடியும்னு நம்பிட்ட, ஜெயிச்சிடுவியா? இது ஒரு படி, ஜெயிப்பதற்கு ஒரு படி. தன்னை நம்பிட்ட, இது ஒரு படி. அடுத்து என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். வெறும் முயற்சி இல்லாம வெறும் நம்பிக்கை, தன்னம்பிக்கை, என்னால முடியும், என்னால முடியும், நான் ஜெயிச்சு காட்டுறேன், நான் பாஸ் பண்ணுவேன், சார் அடுத்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவேன், அடுத்த எக்ஸாம்ல. நிறைய பேர் வந்து இப்போ குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, அதுக்குமா ரிவிஷன், அதுக்கு முன்னாடி மிட்டம் டெஸ்ட் அதெல்லாம் பேரண்ட்டை கூப்பிட்டா அடுத்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணிடுறேன், அடுத்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணிடுறேன், அடுத்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா சொன்னவெல்லாம் பாஸ் பண்ணல. ஏன் சொல்ல பாஸ் பண்ணல அப்படின்னா, சொன்ன தன்னம்பிக்கை, தமிழ நம்பிக்கையோட சொன்னேன், ஆனா என்ன பண்ணல, முயற்சி செய்யல.
ராசா மேலே தாத்து எடுத்துப்பாங்க,
மூன்றாவது படி முயற்சி.
மேலே தாத்து
படி 3. புரியுதா? முயற்சி இருந்தா மட்டும் போதுமா? பிரியாணி சாப்பிடணும் ஆசை வந்துச்சு, சாப்பிடணும்னு தன்னம்பிக்கை வந்துச்சு, முயற்சி செஞ்சுட்டேன், ஹோட்டலுக்கு போயிட்டேன். இல்ல பிரியாணி நாமளே செய்யலாம்னு சொல்லி முயற்சி செஞ்சேன், பொருள்லாம் வாங்கிட்டேன், பிரியாணி செஞ்சிடுவியா?
செயல்படுத்தணும். செயல்படுத்தணும்.
முயற்சிக்கு அப்புறம் என்ன தேவை?
செயல்.
முயற்சி செஞ்சுட்டேன், அதுக்கப்புறம் என்ன தேவை? இப்ப முயற்சி செஞ்சு பொருள்லாம் வாங்கிட்டேன், இல்ல படிச்சுட்டேன், இப்ப எக்ஸாம் வந்துச்சு, முயற்சி செஞ்சு படிச்சுட்டேன், வெறும் படிச்சுட்டு போயிட்டேன்.
செயல்.
இப்போ ஒரு முறை சார் நடத்தினாரு, அதோட மூடி வச்சுட்டேன். ஒரு முறை பார்த்துட்டேன், சரி ஓகே புரிஞ்சிச்சு, மூடிட்டேன் புக்கை, ஜெயிச்சிடுவியா?
நோ சார்.
அடுத்து என்ன தேவை?
மறுபடியும் அதே
என்ன தேவை? நம்பிக்கை அடையிறதா? இல்ல, என்ன பிராக்டிஸ், பயிற்சி தேவை.
செயல்படுத்தணும்.
யார் சொன்னது?
முபஷர்.
பிராக்டிஸ், பயிற்சி தேவை. அடுத்தபடி பிரியாணி எப்படி செய்வது, பயிற்சி தேவை. இல்லைன்னு வச்சுக்க, பெரிய பெரிய குக்கும் என்ன ஆயிடுவான், என்ன ஆயிடுவான்? ஃபெயிலியர் ஆயிடுவான். நான் எல்லாம் தான் சரியா போட்டேனே, ஏன் சாப்பாடு சரியா ஆகலை, வெந்து போடும், ரொம்ப என்னது நல்லா கூழ் மாதிரி ஆயிடும். ஏன் அப்படின்னா முயற்சி செஞ்ச, ஆனா பயிற்சி செய்யல. எப்போ எந்த பொருள் எவ்வளவு போடணும், எப்போ போடணும், எப்போ போடக்கூடாது, இந்த மாதிரி பயிற்சி செய்யாதனால தோல்வி அடையுது. அப்போ வெற்றி அடைவதற்கான அடுத்தபடி என்னன்னா, முயற்சி மட்டும் போதாது, பயிற்சியும் செய்யணும்.
தேவை.
சரி, பயிற்சி செஞ்சுட்டேன், பிரியாணி ஆக்கிட்டேன், பயிற்சி செஞ்சு நல்லா சூப்பரான பிரியாணி ஆக்கிட்டேன், நல்லா படிச்சுட்டேன், பிராக்டிஸும் பண்ணிட்டேன், எக்ஸாம் அட்டன் பண்ணல, சாப்பிடும் போது இவன் இல்லை, பிரியாணி உள்ள போயிடுமா?
நோ.
எக்ஸாம்ல அட்டன் பண்ணல, பாஸ் ஆயிடுவியா?
நோ.
அப்ப அடுத்து என்ன தேவை?
செயல்.
செயல் தேவை, ஆக்ஷன். அடுத்த படி, படி 5, செயல். என்ன ஆக்ஷன்? நல்ல செயல்கள், குட் ஆக்ஷன்ஸ். செயல்னா ரெண்டு விதமா இருக்கு, கெட்ட செயல் இருக்கு, நல்ல செயல் இருக்கு. அப்போ நல்ல செயல்கள், முயற்சி, பயிற்சி. இப்போ பேசிக்கிறதெல்லாம் நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான். சார் நான் திருடனாகணும்னு ஆசைப்படுறேன் சார், முதல்ல நான் வழிப்பறி போலன்னு ஆசைப்படுறேன் சார், அதுக்கப்புறமா எனக்கு தன்னம்பிக்கை இருக்கு சார், எப்படி நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், ஜெயிச்சிடுவேன் சார், அதுக்காக நான் முயற்சி செய்யறேன் சார், அதுக்காக பயிற்சியும் செய்யறேன் சார், எப்படி குதிக்கிறது வீட்டுல, அதுக்கப்புறம் நான் செயல்படுத்துறேன் சார். புரியுதா இல்லையா? செய்யலாமா?
நோ.
இல்ல, நான் இப்ப பேசுறது எல்லாமே பாசிட்டிவ் தான் பேசிருக்கேன், புரியுதா? அடுத்து என்ன செய்யணும்? செயல். செயல் செஞ்ச அப்படின்னா சில தவறுகள் நிகழலாம். செயல்படுத்தும் போது என்ன நடக்கும்? படி 6ல தவறுகள் நிகழலாம். என்ன நடக்கும்? சில தவறுகள் வரும், சில தவறுகள் நிகழலாம். புரியுதா இல்லையா? செயல்படுத்தும் போது கண்டிப்பா செயல்படுத்தும் போது படிக்கும் போது எழுதி பார்க்கற, எழுதி பார்க்கும்போது சில தவறுகள் கண்டிப்பா வரும், வரணும், கண்டிப்பா வரணும். வந்தாதான் சரிப்படுத்த முடியும் இல்லையா? இப்போ இங்கே தவறு வந்துச்சுன்னா தான் சரிப்படுத்த முடியும். எக்ஸாம்ல தவறு வந்துச்சுன்னா சரிப்படுத்த முடியாது. புரியுதா இல்லையா? அப்ப செயல்படுத்தும் போது சில தவறுகள் நிகழலாம். அடுத்தபடி அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்தபடியில தவறுகளை சரி செய்யணும். தவறுகளை சரி செய்ய வேண்டும். இது படி 7. அப்போ செயல்படுத்தி தவறுகளை சரிப்படுத்தும் போது என்ன கிடைக்கும்?
வெற்றி.
வெற்றி கிடைக்கும். புரியுதா இல்லையா? புரியுதா? புரியுதா? எத்தனை ஸ்டெப்ஸ்? நிறைய ஸ்டெப்ஸ். படிப்படியா ஏறி போனாதான் மேல மாடியில போய் சேர முடியும். நான் பெரிய ஸ்டூடெண்ட் சார், எடுத்த உடனே ரெண்டாவது ஸ்டெப், எடுத்த உடனே மூணாவது ஸ்டெப் குதிக்க முடியாத அப்படின்னு போனேன் அப்படின்னா சீக்கிரமா கீழே விழுந்து அடிபடும், கை கால் உடையும், மண்டை உடையும், சாவு கூட மரணம் கூட நிகழலாம். புரியுதா இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? படிப்படியா முன்னேற ஆசைப்படணும், தன்னம்பிக்கை வரணும், முயற்சி செய்யணும், அதுக்கப்புறமா பயிற்சி செய்யணும். பயிற்சி மட்டும் போதாது, செயல்படுத்தணும். அதுக்கப்புறமா செயல்படுத்தும் போது சில தவறு நிகழலாம். சில தவறுகளை என்ன பண்ணணும்? சரி பண்ணணும். சரி செய்யும் போதுதான் என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும். இது எல்லா இடத்துலயும் சூட் ஆகும், எல்லா இடத்துலயும் சூட்டபிள். புரியுதா? எல்லா இடத்துலயும் என்னென்ன சரி, இந்த விஷயங்கள் இல்லாம வெற்றி அடைய முடியாது. சரிலாமா? இப்ப நம்புறியா உன்னை நீயே? என்னால முடியும் நம்புறியா? யாரையும் நம்ப கூடாது. எக்ஸாம்ல அவங்ககிட்ட கேட்டதெல்லாம் அவங்ககிட்ட கேட்டதெல்லாம், புரியுதா இல்லையா? யாரையும் நம்பாத, கத்துக்க, பயிற்சி செய், முயற்சி செய், பயிற்சியும் செய், செயல்படுத்து. தப்பு வரும், சரி பண்ணு, வெற்றி கிடைக்கும் கண்டிப்பா. ஓகேவா? Wish all the best.